த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க இதோட வேலை பாடு பாருங்க நம்ம இங்க ஹேண்டில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் குடுத்துருக்கோம் இந்த மாதிரி ஸ்கொயர் வந்து கொடுத்திருக்காங்க யானை தந்தத்திலையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்திருக்கோம் மீன் வேலை அப்படியே பென் பண்ணி போட்டிருக்கோம் டிராகன் மாடலுங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு கொம்பு வச்ச மாதிரி இருக்குங்க ஃபோல்டிங் சேருங்க இது வந்து பாத்தீங்கன்னா 100% தேக்கலியே நம்ம செஞ்சிருக்கோம் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மாதிரி கேட்டாங்க சோ இது நீங்க வந்து ஃபோல்ட் பண்ணி கார்ல எடுத்துப் போய்க்கலாம் கிளாசிக்கா இருக்குங்க லுக் நல்ல சாஃப்ட் குஷன் போட்டுருக்கோம் கார்விங் டிசைன்ல குஷன் காட்டுங்க பாகுபலி மாடல் அந்த ரவுண்ட் ரவுண்டா பால்ஸ் வந்து சென்டர்ல வச்சிருப்பங்க கார்விங் கொடுத்துறோம் ரெண்டு 3 சீட் ஒரு கார்னர் மாடல்ங்க இந்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்கலாம் இதுல எந்த கலர் வேணாலும் பண்ணி தரலாங்க இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 சீட் 6 சீட் ரெண்டுமே இருக்கு டிசைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் சோ உங்களுக்கு அகேசியா மாடல்ல வேணாலும் பண்ணிக்கலாம் தேக்கல வேணாலும் பண்ணிக்கலாம் மகாகனி

ஹாய் கேஸ் வெல்கம் பேக் நான் தான் மல்டி ஒரு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உள்ள ஐ கான் ஃபர்னிச்சர் தான் இருக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து எல்லா ஃபர்னிச்சருமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உடனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா செட்டு டீ குட் காட் அப்படின்னு சொல்லி எல்லாமே வச்சிருக்காங்க இந்த டீ குட் காட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ்லாம் வந்து விதவிதமாக பண்ணியிருக்காங்க டிஃப்ரெண்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபர்னிச்சர் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து யூனிக்காகவும் இருக்குது நல்ல குவாலிட்டியாகவும் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களே வந்து டேரக்டாக மேனுஃபேக்சர் பண்ணி கஸ்டமர்ட்டை கொடுக்குறதுனால பெஸ்ட் ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க சிங்கிள் காட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு பெட் பில்லோ இந்த காட்டன் சொல்லி காம்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அது இல்ல அது மட்டும் இல்லாம இந்த சோஃபா செட் வந்து ஃபைவ் சீட் பாத்தீங்கன்னா லக்ஸுரி சோஃபா செட் அதுவே வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ் வந்து கொடுக்குறாங்க இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் எல்லாம் வச்சிருக்காங்க நம்ம வீடியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க வணக்கம் நான் உங்க பேரு உங்க கடை பேர் சொல்லுங்க எந்த இடத்துல இருக்கு சார் என் பேர் வந்து கிருஷ்ணகுமாருங்க நம்ம கடை பேர் வந்து ஐகான் பர்னிச்சருங்க ஐகான் பர்னிச்சர் வந்து பாத்தீங்கன்னா சிறுவாணி மெயின் ரோடுங்க அதாவது ஈசா யோகா போற வழியில பேரூர் செட்டிப்பாளையங்கிற இடத்துல கோயம்புத்தூர்ல வந்து நம்ம கடை வந்து உங்க கடையில வந்து என்ன ஸ்பெஷல் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் கிடைக்கும் சார் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு தரமான தேக்கு மர பர்னிச்சர் வந்து செஞ்சு கொடுக்கணுங்க இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா ஃபேக்டரி வச்சிருக்கோங்க கஸ்டமருக்கு வேணுங்கிற டிசைன்ல நம்ம டிசைன்ஸ் இருக்கு கட்டில் சோஃபா டைனிங் டேபிள்ங்க டீபாய் மர பீரோ இதுல வந்து நாங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்க நீங்கள் என்ன டிசைன் கொடுத்திங்கனாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க அது போக எங்கள் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் இருக்குது பிடிஎஃப் இருக்குது நீங்கள் ஃபோன் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில் கேட்லாக் அனுப்புகிறோம் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் உங்களுக்கு கல்யாண சீர்வரிசைக்காகட்டும் சரி புது வீடு கிரகப்பிரவேசத்துக்காகட்டும் சரி என்ன டிசைனில் வேணாலும் எங்கள் கிட்டே இல்லாத டிசைன் நீங்கள் நெட்டில் எடுத்து கொடுத்தீங்கனாலும் நாங்கள் வந்து செஞ்சு தரோங்க ஓகே என்னப்பா பேட்டிங் என்னப்பா உட்காரோம் சார் நம்ம இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காதல்னு சொல்லிவிட்டு தேக்கு மரத்திலேயான சோஃபாங்க இது பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க இதோட வேலைப்பாடு பாருங்க நம்ம இங்க ஹேண்டில் எல்லாம் வந்து மாதிரி ரவுண்ட் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி ஸ்கொயர் வந்து கொடுத்துருக்குங்க சோ இந்த சோபா வந்து நீங்க ஒரு ஆள் தூக்க முடியாது நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து இந்த சிங்கிள் சீட்டையும் நீங்க தூக்க முடியும் சோ இது நம்ம வீட்டுக்கு போடும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கம்பீரமா இருக்குங்க இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு டிசைன் வந்து வச்சிருக்காங்க

வெளியே வருங்க சோ இது உட்கார்றப்ப நம்ம வந்து குஷன்ல வந்து உட்கார்றும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல உட்கார்றோம் இதெல்லாம் நீங்க போடினா நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் உட்கார்ந்துக்கலாம் சோ எல்லாம் வந்து பியூர் டீ கோட் ஆமாங்க இது வந்து பியூர் வந்து நிலம்பூர் தேக்குங்க ஓகேனா சீசரிங் பண்ணி கொடுக்குறங்க இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் சோஃபாங்க சைக்கிள் டயர் மாதிரி வந்து டிசைன் கொடுத்துறோம் டயர் ஷேப்ல இருக்கு ஆமாங்க இதுக்கு பில்லோ ப்ளஸ் வந்து குஷன் கொடுத்துருக்கோம் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்விங் மாடல்ங்க இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைட்டன் அப்படினு சொல்லிட்டுங்க டைட்டானிக் மாடலுங்க சோ வாட்சோட முள்ளு மாதிரி வந்து கடிகார மாதிரி இருக்கும் 3 சீட் ரெண்டு சிங்கிள் சீட்ங்க இதுல என்னன்னு கேட்டினா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு

பாக்குறது மா ஒரு ஆள் ஏே நிற்கிறேன் மரம் தேக்கு மரம் இதன மாடல் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கா இருக்குங்க லுக் நல்லா சாஃப்ட் குஷன் போட்டுருக்கோம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு ஓகே குஷன்லாம் லைஃப் வருமானது சார் குஷன்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆறு ஏழு வருஷம் அப்படியே இருக்கு நீங்கள் வேணும் கவர் வந்து தைச்சு போட்டுக்கலாம் மேலே இதுக்கு மேலே கவர் போட்டுக்கலாம் ஆமாம் இந்த சோஃபா செட்டில் என்ன பிரைஸ்னா வரும் சார் சோஃபா செட் தேக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டேமரான ஒரு மாடல் இருக்குது அதை வந்து தேக்கு மரத்தில் செய்யும்போது நம்ம வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருக்குங்க இருபத்தி ஓராயிரத்துலேருந்து உங்களுக்கு வந்து அதுக்கு ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட் பிரைஸ் வந்து மாறும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் நம்பருக்கு நம்ம வந்து எல்லாமே டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறோம் ஓகே ஆ என்னடா இது ஏதோ பாக்ஸ் மாதிரி ஸ்டோரேஜ் ஆச்சிருக்கீங்க ஆ ஆமாங்க சார் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டுங்க நம்ம கட்டல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்துருக்குங்க இந்த இடத்துல எம்எஸ் ஃப்ரேம் ஒர்க் பண்ணிருக்கோம் இது என்ன ஸ்பெஷல்னா எல்லாரும் ஃளைவுட்ல தான் வந்து இந்த மாதிரி கட்டில் பாத்துるபாங்க ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்தலயே தேக்கு மரத்தலயே ஹைட்ராலிக் கட்டில் வந்து செஞ்சு கொடுத்துருக்குங்க இது வந்து பல வந்து நம்ம ஹெவியா போட்டுருக்கு சோ

கேஸ் இந்த ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். லேடிஸ் கூட லைட்டா தூக்கி விட்டு நீங்க ஏதோனா இது ஒரே கையில எடுத்து விட்டுடலாம். சார் நிறைய பேர் ஸ்டோரேஜ் வாங்குவாங்க நான் வந்து கீழ யூஸ் பண்ண மாட்டாங்க. எடுத்து மேட்ரஸ் யூஸ் பண்றது கஷ்டமா இருக்கு. சோ நீங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா குடுத்துருக்குங்க. நீங்க வந்து மேட்ரஸ் மேல போட்டு நீங்க பெட்ஷீட் தலகாணி எல்லாமே நீங்க வந்து கீழ ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ் குயின் சைஸ் ரெண்டு மாடல்லயும் நம்ம அவேலபிள் இருக்குங்க. உங்களுக்கு டிசைன் கஸ்டமைஸ் பண்ணனும்னா பண்ணிக்கலாம். சார் இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கார்விங் டிசைன்ல குஷன் காட்டுங்க. இந்த குஷன் வந்து பாத்தீங்கன்னா தலைப்பாக வச்சிருப்போம் கால் பாகத்திலேயே வச்சிருப்போம் இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நிலம்பூர் தேக்கல வந்து நம்ம பண்ணியிருக்குங்க இதில் பாருங்க இந்த க்ரைண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கில் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லோ கிரைண்ட்ஸ் வந்து வருங்க அதனால் அந்த கனுவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கில் அதிகமா இருக்கும் இந்த தேக்கு வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு பெற்று ஓகே அந்த நிலம்பூர் தேக்கு புவிசார் குறியீடு நிலம்பூர் தேக்கு ஜியாகிரஃபிக்கல் வந்து மார்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க இந்த நம்ம மலைப்புறத்தில் நிலம்பூரில் வந்து விளையிற தேக்கு எல்லாமே இந்த மாதிரி நெருக்கமான க்ரைண்ட்ஸ் வருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து போட்டிருக்குங்க

சோ ஸ்டோரேஜ் உங்களுக்கு சைடுல வேணாலும் எடுத்துக்கலாம் இல்ல ஃபுல்லா வேணாலும் அது மாதிரி எடுத்துக்கலாம் ஆ எப்படி வேணா எடுத்துக்கலாம் இல்ல இந்த பக்கம் ரெண்டு ட்ராயர் வேணா நம்ம கொடுத்துறலாம் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாகுபலி மாடல் பாகுபலி மாடல் பாகுபலி மாடல் அந்த ரவுண்ட் ரவுண்டா பால்ஸ் வந்து சென்டரல வச்சிருப்பங்க ஓகே கார்விங் கொடுத்துறோம் உங்களுக்கு இந்த பாகுபலி படத்தில் வந்து இந்த கட்டல் வந்து காமிச்சிருப்பாங்க சோ இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை தான் போட்டுரும் நம்ம கிட்ட ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தல உங்களுக்கு வந்து ப்ளைவுட்ங்கற பேச்சுக்கே இடம் இல்லைங்க இது இல்லாம நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூத்துக்கு மேற்பட்ட டிசைன்ஸ் வந்து இருக்கு நீங்க போன் பண்ணுங்க கேட்லாக் நான் பிடிஎஃப் அனுப்புறேன் இல்ல உங்ககிட்ட ஏதாவது டிசைன் தான் சொல்லுங்க நம்ம அவங்க செஞ்சுக்கலாங்க

ரொம்ப நம்ம பாலிசாலும் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் நீங்க எங்கிட்ட குடுத்து நாங்களே பாலிஷ் போட்டு கொடுத்துருங்க சூப்பர் சார் இப்போ நம்ம பாக்குற இந்த கார்னர் சோஃபா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ சீட்ரு சிங்கிள் சீட்டு டூ சீட்ருங்க இது எல்லாமே தனித்தனியும் எடுத்துக்கலாங்க நீங்க வந்து எந்த இடத்துல எப்படி வேணும் மாதிரி இந்த சிங்கிள் சீட்டை இந்த இடத்துல கூட ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் உங்களோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம் ஸோ இது வந்து ஃபுல் செட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபர்ல கொடுக்குற ஐ கேன் பர்னிச்சர் பொறுத்தளவு அதே போல இது வந்து கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இவ்வளவு கலர்ஸ் இருக்கு நீங்க எந்த கலர் சொன்னாலும் பண்ணி கொடுத்துலாங்க ஸோ இவ்வளவு பெரிய சோஃபா வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் நம்ம தரங்க இது வந்து நாலு பீஸா வந்து மூவ் பண்ணிக்கலாம் ஆமா சார் ரெண்டு டூ சீட்ருங்க சிங்கிள் சீட்ரு கார்னர் ஓகே

சூப்பராக இருக்கு டிசைன் சிம்பிளா நல்லா நல்லா இருக்கும் வீட்டுக்கு போகும்போது நல்லா வந்து கிளாசிக்கா இருக்கும் ஓகேண்ணா ஆ சரி இப்போ நம்ம பாக்குறது கார்னர் சோஃபாங்க இந்த கார்னர் சோஃபா வந்து பாத்தீங்க இந்த இந்த சைடு 3 சீட்ருங்க இந்த சைடு 3 சீட் கார்னர் வந்து இருக்குங்க சோ அதுக்கு இந்த மாதிரி லைட் கலர்லயே நம்ம குடுக்குறங்க சோ இந்த சோஃபோட வந்து காஸ்ட் வந்து பாத்தீங்க ஆஃபர்ல குடுக்குறோம் இந்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்கலாம் இதுல எந்த கலர் வேணாலும் பண்ணி தரலாங்க இவ்வளவு பெரிய சோஃபா வந்து பாத்தீங்க நம்ம குடுக்குறது வெறும் 21999 ரூபாய்க்கு தரங்க वुडन சோஃபாவே இந்த ரேட்டு தான் ஆ ஆமா இது வெளி மார்க்கெட்ல வந்து 35000 இருக்குங்க சார் இது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து சப்ளை

இது வந்து இம்போர்ட் மார்பிளுங்க மலேசியா நம்ம இம்போர்ட் பண்றாங்க வீட்டுல போடும்போது நல்லா ரிச் லுக்கா இருக்கும் இது வந்து வெயிட்லெஸ் சேருங்க நீங்க எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும் நம்ம வந்து உட்காந்துக்கலாம் குஷன் கொடுத்துருக்கோம் இதுல வந்து போர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்குங்க நம்ம இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸுங்க கிளாஸ் கொடுத்துருக்கோம் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா போர் சீட்டு சிக்ஸ் சீட் ரெண்டுமே இருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா வித்வுட் கிளாஸ் மாடலுங்க இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர் சீட்டு சிக்ஸ் சீட் ரெண்டுமே இருக்கு இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ல கொடுக்குறோம் இந்த டைம் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க இதுல போர் சீட் வந்து பத்தொன்பதாயிரம் வருங்க

ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன் டிசைன் சொல்கிறேன் வாட்ஸ்அப்பில் கேட்லாக் அனுப்புகிறேன் உங்களுக்கு என்ன டிசைன் வேணால் பண்ணிக்கலாங்க ஸோ இந்த மாடல் பாருங்க சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மாடல்னு சொல்லுவாங்க ஸ்பைடர் டைப்பில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு நான் மாடல் ஆமா இதில் ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்குங்க சேரே நல்லா இருக்கு டிசைனில் ஆமாம் அது கார்விங் மாடலுங்க இப்போ இது இந்த ஸ்பேஸ் சேவிங் மாடலுங்க டேபிள் டைனிங் டேபிள் இது வந்து மூணுக்கு மூணு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு எல்லாம் யூஸ் ஆகுங்க ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸ் சேவிங் கொடுத்துருக்கோம் இதில் சிக்ஸ் சீட்டு வேணாலும் நம்ம தரலாம் ஓகே சார் இப்போ நம்ம பார்க்குறது ஐ கேன் ஃபர்னிச்சர்ல ஹைலைட் ஆன ப்ராடக்ட்டுங்க இந்த காட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு

அதே மாதிரி இந்த சைடுங்க இந்த சைடு ஒரு செக்கு டிசைன் இருக்கும் இது வந்து ஆரடி கட்டலுங்க ஆரடி கட்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்க மாதிரி ஒரு கஸ்டமர் கொடுத்த டிசைன் தான் எங்க டிசைன்ல

வந்து நம்ம பிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் இது கார்விங் ஒர்க்குங்க கார்விங் டிசைனு இது வந்து பாத்தீங்கன்னா கார்விங் டிசைனுங்க இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி இருக்குங்க இது எல்லாமே கிங் சைஸ். இங்க நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க ரெடி ஸ்டாக். சோ நீங்க ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணனும்னா கூட அவங்க ரெடியா இருக்காங்க பண்ணி தரதுக்கு.

சோ இதுல நீங்க வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் மொபைல் வச்சுக்கலாம் எல்லாமே வச்சுக்கலாம் இது வந்து பாத்தீங்கன்னா சார் இது அஞ்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா டிசைன் காமிச்சிடலாம் அதே மாதிரி இது மொபைல் பாக்ஸ் மாடல் பாக்ஸ் இல்ல இது இல்லாம இதுலயே மொபைல் பாக்ஸ் மாடல் இது வந்து சேம் லைக் அந்த வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம் கொஞ்சம் டிசைன் வந்து மாறும் இது ஃப்ளவர் வாஷ் கூட வச்சுக்கலாம் ஃப்ளவர் வாஷ் வச்சுக்கலாம் இது வந்து பாத்தீங்க ஒரு செக்கர் டிசைன்ங்க ஓகே இது சிம்பிள் டிசைனா கேக்குறவங்களுக்கு இது மாதிரி பண்ணிருக்கோம் இது மொபைல் பாக்ஸ் மாடல்ங்க எவ்வளவு எவ்வளவு டிசைன்ஸ் வச்சிருக்காங்க ஆமா இது வந்து ஒரு கிளாசிக் அந்த லைன்ஸ் வந்து போட்டு இருக்கோம் சூப்பரா இது எல்லாமே மகாகனியா சரி இது எல்லாமே தேக்கு இதெல்லாம் தேக்கு எல்லாமே மகாகனி நமக்கு அதிகமா போகாது தேக்கு தான் கஸ்டமைஸ்னு வந்துட்டாங்கனா கஸ்டமர் கேக்குறது தேக்கு தான் ஓகேனா இது பாருங்க இது இந்த அஞ்சடி கட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சு வச்சிருக்கோம் கஷ்டமா ஒரு சிலரை வந்து சோ கேப்பாங்க வந்து இந்த கட்டல் வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் ஓகே போ so, <laughs>

இது இல்லாம நம்ம நிறைய ஒரு ஒரு எழுபது எண்பது மாடல் இருக்கு இது வந்து மயில் மயில் வந்து நின்று இருக்கிற மாதிரி வந்து போட்டிருப்போம் டிசைன் கீழே வந்து பிளவர் போட்டிருப்பாங்க இதுலயும் வந்து மயில் போட்டிருப்போம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாத்து வந்து இருக்கிற மாதிரி டிசைன் போட்டிருப்போம் இது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி படங்க இது இப்ப கலைவாணி போட்டுக்கும் இதுல மகாலட்சுமி வேணாலும் போட்டுக்கலாங்க இல்ல திருப்பதி வெங்கடாஜலபதி முருகர் எந்த நீங்க கடவுள் போட்டோ கொடுத்தாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரங்க ஓகே இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சீர்வரிசை அதாவது திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சீர்வரிசை கொடுப்பாங்க இல்லைங்களா சீர்வரிசை நீங்க தனித்தனியா ஒவ்வொரு பொருள் வாங்கும் கட்டில் கட்டல் தனியா மேட்ரஸ் தனியா அலமாரி தனியா வாங்கும் உங்களுக்கு பிரைஸ் அதிகமாகும் நம்ம ஐகான் பர்னிச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்துலயே ஆன ஒரு கட்டுலுங்க ஸ்பிரிங் மேட்ரஸ் அதுக்கு ரெண்டு தலகாணிங்க அது போக வந்து த்ரீ டோர் அலமாரி ஒண்ணுங்க அது போக வந்து தேக்கு மரத்துல டைனிங் டேபிள் ஒண்ணுங்க தேக்கு மரத்துல ஏன உடன் சோஃபா ஒண்ணுங்க டீபாய் ஒன்னு இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு தேக்கு மரத்துல ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மட்டும்தான் இதே அக்கேசியால் எடுத்துட்டீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் மட்டும் இது நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம் நீங்க ஃபோன் பண்ணுங்க இல்ல நேரடியா என்னோட கடைக்கு விசிட் பண்ணுங்க உங்களுக்கு வேணுங்கிற டிசைன்ல வேணுங்கிற மாடல்ல நல்லா ஹெவியா பண்ணி தரேன் இப்ப நம்ம பாக்குறது அஞ்சடி கட்டுங்க தேக்கு மர கட்டுங்க இதெல்லாம் இந்த சீர்வரிசைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இது வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்ச மாடலுங்க இப்ப கல்யாணத்துக்கு சீர் வைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா கிராண்டா இருக்கும் லுக் கிராண்டா இருக்கு பாருங்க ஆமா பாருங்க இந்த கார்விங் வர்க் வந்து நிறைய இருக்குங்க இதுல பாருங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்டுருப்போம் இந்த இடத்துல செக்கடு மாதிரி போட்டுருப்போம் இது வந்து பிளைன் மாடலுங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா டிசைன் சென்டர்ல கொடுத்துருப்போம் இது பாருங்க இது நல்லா பாருங்க இந்த அதாவது சென்டர்ல வந்து ஒரு வந்து ஒரு டிசைன் வந்து நல்லா இருக்குங்க ஆட்டின் வந்து கொடுத்திருக்கோம் அதே மாதிரி வந்து ஒரு தோரண மாதிரி உங்களுக்கு டிசைன் இதுல ஆட்டின் வந்து செக் டிசைன்ல கொண்டு கொடுத்துருப்போம் கார்விங் ஒர்க் இருக்குங்க இது தலைக்கு காலுக்கு எல்லாமே ஒரே மாதிரி டிசைன் தான் வருங்க சூப்பர்லாம் இப்ப நம்ம பாக்குறது சேர்ஸ்ங்க தேக்கு மரத்துலயான சேர்ஸ்ங்க இதுல உட்காரக்கு வந்து நல்லா வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும் பிளாஸ்டிக் சேர்ல ரொம்ப நேரம் உட்கார முடியாது இதெல்லாம் வந்து உட்காரும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டே வராதுல வந்து டிசைன்ஸ் வந்து நிறைய இதெல்லாம் நம்ம சிங்கிளா வேணால வாங்கிக்கலாமா ஆ சிங்கிளா வேணால வாங்கிக்கலாம் ஓகே சோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் இது ஒரு டிசைன் இது இல்லாம நீங்க எனி டிசைன் வந்து கொடுத்தா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துலாம் ஓகேனா சோ ராக்கிங் சேர் எல்லாம் எப்படினா சரி இது வந்து பெஸ்ட் ப்ராடக்ட்ங்க பிரஸ்ஸர் வந்து உங்களுக்கு வந்து டென்ஷன் எது இருந்தாலும் நீங்க வந்து திருப்பி வந்து குழந்தை பருவத்துக்கு போறக்கூடிய ப்ராடக்ட்ங்க இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீனா எல்லார் வீட்லயுமே இருக்குங்க இதில் நீங்க வந்து ஒரு ரெண்டு ஆட் ஆடுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைண்ட் அப்படியே வந்து அவ்வளவு ஒரு ரிலாக்ஸா இருக்கும் நீங்க வெளியே போயிட்டு வந்துட்டு இதுல வந்து நீங்க திருப்பியும் வந்து குழந்தைய மாறிடுவீங்க எல்லார் வீட்லயுமே

ஃபுல் செட்டு என்ன ரேட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க

சூப்பர் பண்றதுல என்ன லைஃப் ஏனா இன்னைக்கு இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு தடவை நம்ம சோபா செட் வாங்கலாம் அதெல்லாம் வந்து இதெல்லாம் வாங்கி கூட ஐம்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு தலைமுறைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சூப்பர் பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே வுடன் фிரேம் கொடுத்துருக்கு அதுக்கு மேல வந்து কুஷன் போட்டுருக்கு சைட்லாம் பாத்தீனா ஃபுல்லாவே वुட் தான் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கு இந்த ரேட்டு வந்து சம வர்த் இது

சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கேட்கறது வித் அவுட் கிளாஸ் மாடல் இருக்கான்னு கேட்குறாங்க அவங்களுக்கு கோஷம் இந்த எஜ் எல்லாம் வந்து நம்ம கார்விங் பண்ணி கொடுக்குறாங்க ஓகே இப்போ ஃபுல்லாக வந்து பழகை தான் போட்டு தரோம் இது வந்து முக்கால் அஞ்சு பழகை நல்லா ஹெவியாக இருக்கும் தேக்கு மரத்துலையும் பண்ணி தரோம் அக்கேசியாலையும் பண்ணி தரங்க சேர் பார்த்துங்க சேர் டிசைன்ஸ் எல்லாம் வந்து யூனிக்காக இருக்கும் ஓகே சேர்ல உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணாலும் சொல்லுங்க நம்ம பண்ணி தரலாங்க சரி இது நம்ம பார்க்கறது இந்தியன் தாத்தா சேருங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாத் வந்து போட்டுருக்குங்க

தலை எனக்கு வந்து நல்லா தலைக்கு மேல வரைக்கும் வரும் இதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த டீபாய் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்துலயே வந்து பிளைனா கொடுத்திருக்கோம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பழக நல்லா ஹெவியா கொடுத்துருக்கோம் இப்ப ரெண்டு பேருக்கு மேல உட்காந்தா கூட ஒண்ணு ஆகாது நின்னுக்கலாம் ஓகே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு ஆமா சின்ன டேபிளா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் ஆமா மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிங் மேட்ரஸ்ங்க பை ஒன் கெட் ஒன் ஆஃபர் இருக்கு அது போக வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபோம் மேட்ரஸ் இருக்கு காயிர் மேட்ரஸ் இருக்கு வந்து லேட்டக்ஸ் மேட்ரஸ் இருக்கு நிறைய மேட்ரஸ் இருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க வாட்ஸ்அப் பண்ற டிசைன் அனுப்புறேன் உங்களுக்கு வேணுங்கிற மேட்ரஸ் வந்து எடுத்துக்கலாம் இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா லேட்டக்ஸ் மேட்ரஸ்ங்க லேட்டக்ஸ் மேட்ரஸ் எப்படி நம்ம வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பாக்கலாங்க இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் சிங்கிள் பீஸ் லேட்ரக்ஸுங்க ஜீரோ பர்சன்ட் ஹீட்டுங்க உங்களுக்கு சுத்தமா வந்து ஹீட்டே வராது இதுல படுத்து தூங்கும் நீங்க சொர்க்கத்துல படுத்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எயிட் இன்ச்சு இந்தியாவே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எடுத்துருக்கவங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம் சோ நீங்க வந்து கால் பண்ணுங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நாலு இன்ச்சு இருக்கு ஆறு இன்ச் இருக்கு டாப்பர் ரெண்டு இன்ச் இருக்கு எட்டு இன்ச் இருக்கு சோ இதுல மேல வந்து பாத்தீங்கன்னா பேம்பு கிளாத் போட்டு கொடுத்துறாங்க சோ நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் கால் பண்ணுங்க உங்களுக்கு வந்து படு சொர்க்கத்துல படுக்கணும்னு ஆசையா இதோ இந்த லேட்டக்ஸ் வாங்கி வீட்டுல போடுங்க இந்த மாதிரி இந்த நம்ம கோடை காலத்துக்கு வாங்கி படுத்து தூங்கும் போது நம்மளுக்கு நல்ல தூக்கம் வரும் உங்களுக்கு பாடி பெயின் வராதுங்க அதே மாதிரி வந்து ஹீட் வராதுங்க

நீங்க படுத்து தூங்கணும் அப்படிங்கறது நீங்க எனக்கு உங்களோட பாடி வெயிட் வந்து சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த டென்சிட்டி நான் வந்து ரெக்கண்ட் பண்ணுவேன் கேஸ் இப்போ உங்களோட குடவுன்ல இருக்கும் சோ உங்களுக்கு கட்லுக்கு தேவையான பாட்டம் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க சிங்கிள் காட்டு டபுள் காட் கிங் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க இது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தேக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம்னு சொல்லிட்டு வேற ஏதாவது கன்ஃபியூஸ் மரம் போட்டுருவாங்க ஸோ நான் அது எதுக்கோசரம் இது காமிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா தேக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணவு வந்து நிறைய இருக்கும் ஸோ நீங்க வந்து ஏமாந்த இந்த மாதிரி கணவு இருக்கிறத பார்த்து நேரடியாக போயிட்டு நீங்க எந்த பொருள் வாங்குறனாலும் நேரடியாக போயோ இல்லை உங்க ரிலேஷன்ஸ் அனுப்பிச்சோ நீங்க ஃபோன் பண்ணி இங்கே அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மாடல்லாம் காமிக்கிறோம் உங்களுக்கு வேணுங்கிற ஸ்பெசிஃபிகேஷன்ல வந்து நம்ம செஞ்சிருக்கோம் நீங்க ஐக்கான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு நேரடியாக தயாரிப்பாளர்கள்ட்டிருந்து நீங்க வாங்குறீங்க அதனால வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி தரலாம்